நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடித்த மெகா பிளாக் பஸ்டர் திரைப்படமான பாட்ஷா திரைப்படத்தை வந்து இப்போ மீண்டும் 4Kல டிஜிட்டல் வடிவத்தில் டால்பி அட்மோஸ் சவுண்ட் தொழில்நுட்பத்துடன் ஏப்ரலில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது பற்றி அந்த படத்தோட இயக்குனரான சுரேஷ் கிருஷ்ணாவே சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. பாஷா படத்தை வந்து ஏற்கனவே ஒரு சில குறிப்பிட்ட திரையரங்கங்களில் மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து டிஜிட்டலாக பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து 4K தொழில்நுட்பத்தில் டால்பி அட்மாஸ் சவுண்ட் சிஸ்டத்தில் இந்த படத்தை வந்து ரீமாஸ்டர் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். குறிப்பிட்ட திரையரங்கங்கள் அப்படின்னு மட்டும் இல்லாமல் எல்லா திரையரங்கங்கள்லையுமே இந்த படத்தை வந்து ஏப்ரலில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சுரேஷ் கிருஷ்ணா சொல்லியிருக்காரு. மேலும் அவர் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னார். அவர் வந்து ரகுமான் தியேட்டரில் இந்த படத்தை வந்து பார்த்தாராம். அதாவது டிஜிட்டல் பண்ண பிறகு அந்த படத்தை பார்த்தாராம். அவருக்கே அவ்வளோ ஒரு கூஸ்பம்ஸாக இருக்குது. அப்போது ரசிகர்களோட நிலைமை எப்படி இருக்கும்னு யோசித்து பார்த்தாலே எனக்கு பிரமிப்பாக இருக்குது. கண்டிப்பாக ரீரிலீஸில் பாஷா திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு சுரேஷ் கிருஷ்ணா சொல்லியிருந்தார். பாஷா திரைப்படத்தை எப்போ டிவியில் போட்டாலுமே அதை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாக இருக்கும். இப்போது தியேட்டர்லேயே வருது அப்படின்னா சும்மா விடுவாங்களா? தலைவரோட ஃபேன்ஸுக்கு இந்த வருஷம் ஏகப்பட்ட விருந்து காத்திருக்கு. கூலி படம் வருது, baasha rerelease, Jailer 2. So எல்லாரும் தயாராக இருங்க கொண்டாட்டத்துக்கு.